வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு வாழைப்பூ எடுத்துக்கிட்டேன், கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுன்னா இதை எடுத்துட்டு இந்த நரம்பு இருக்குல்ல, இதையும் எடுத்துடணும். எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ வந்து கடலைப்பருப்பு அரைச்சிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக மிக்சியில் வந்து கொஞ்சம் வாழைப்பூ எடுத்து வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி வச்சு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப இதுவாக அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ அதோடு போடுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைப்பூ. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பெருங்காயம் கொஞ்சம். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. எண்ணெய் காயிட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தட்டி எண்ணெய் காஞ்சிச்சு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சு அப்பப்போ பெரட்டி விட்டுக்கணும். நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கணும். நல்லா செவந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
டேஸ்டான சுவையான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.